அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கை கழுவுதலை கை கழுவாதீர். மனிதன் தன் வாழ்க்கையில் தூய்மை, துப்புரவு உச்சகட்டமாக கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக கைகளை கழுவிக்கொள்ள வேண்டும் என்பதை தினமணி தலையங்கத்திலிருந்தும் ஹிந்து நாளேட்டின் செய்தியிலிருந்தும் விளங்கிக் கொண்டோம். தினமணி தலையங்கம் குறிப்பிடுகின்ற இரண்டு நோய்களில் ஒன்று மூளை காய்ச்சல், மற்றொன்று நிமோனியா. நிமோனியாவிற்கு தீர்வை சொல்கின்ற இந்த கட்டுரை மூளை காய்ச்சலுக்கு தீர்வை சொல்லவில்லை. அது நிமோனியாவிற்கு சொல்கின்ற தீர்வை இஸ்லாம் அன்றே சொல்லிவிட்டது. மூளை காய்ச்சலுக்கும் இஸ்லாம் தீர்வை சொல்கிறது. இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம். அதாவது மனிதனை படைத்த அதே சக்திதான் அவனுக்குரிய வாழ்க்கை நெறியையும் மார்க்கத்தையும் படைத்திருக்கின்றது. அதனால் மனிதனுக்கு எது நன்மை பயக்கும், எது தீமை விளைவிக்கும் என்பது அந்த சக்திக்கு, அதாவது படைத்த இறைவனுக்கு நன்கு தெரியும். அதனால் அவன் அமைந்த அந்த நெறிக்கு தக்க வாழ்கின்ற போதுதான் தன்னையும் தன் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக துப்புரவாக வைத்துக் கொள்கின்றான். இஸ்லாம் என்ற இயற்கை மார்க்கம் மனிதனையும் சுத்தமாக இருக்கச் சொல்கின்றது. அவன் வாழ்கின்ற சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக வைக்கச் சொல்கிறது. நிமோனியாவும் தாய்ப்பாலும். நிமோனியாவுக்கு பரிகாரம் தாய்ப்பால் என்று தினமணி தலையங்கமே தெரிவிக்கின்றது. உலகில் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும், அதுவும் 2 ஆண்டுகள் காலம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. மனிதனுக்கு அவனது பெற்றோரை குறித்தும் வலியுறுத்தியுள்ளோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள். அவன் பாலருந்தும் பருவம் 2 ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னிடம் திரும்பி வருதல் உண்டு. அல் குர்ஆன் அத்தியாயம் 31 வசனம் 14. பாலூட்ட வேண்டும் என்று விரும்புகின்ற கணவனுக்காக விவாகரத்து செய்யப்பட்ட தாய்மார்கள் தமது குழந்தைகளுக்கு முழுமையாக 2 ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 233. வேதம் என்று சொன்னால் தத்துவம், துறவு, நடைமுறைக்கு சாத்தியமற்ற சமாச்சாரங்கள் அடங்கியதாகத்தான் இருக்கும். ஆனால் திருக்குர்ஆன் நடைமுறைக்கு எளிதான வாழ்க்கை நெறியாகும், இயற்கைக்கு ஒத்த நெறியாகும். அதனால் இத்தகைய இயற்கை வழியை, இயல்பான வழியை காட்டுகிறது. இன்று மக்கள் மனித பால், தாய்ப்பால் கொடுப்பதற்கு பதிலாக மாட்டுப்பால், மாவுப்பால் கொடுக்கின்றனர். இது குழந்தைகளுக்கு குடலுக்கு ஒத்து வருவதில்லை. மாறாக ஒவ்வாமையும் கோளாறுகளையும் ஏற்படுத்துகிறது. ஒரு குழந்தை பிறந்ததும் ஓர் அரை மணி நேரம் அது குடிக்கின்ற தாய்ப்பால் தான் அதன் வாழ்நாள் முழுவதற்கும் ஆயுளின் இறுதி வரைக்கும் தாக்கு பிடிக்கின்ற நோய் எதிர்ப்பு சக்தியாக அமைந்து விடுகிறது. அத்தகைய இயற்கை அரும் மருந்தாக தாய்ப்பால் அமைந்திருக்கின்றது. அதனால் தான் அது நிமோனியாவை விட்டும் காக்கின்ற காவல் அரணாக நிற்கின்றது. இதையெல்லாம் தெரிந்த இறைவன் மனித பாலை குடிக்க கொடுக்க சொல்கின்றான். பெண்களுக்கு இயற்கையிலேயே நோய் அல்லது பலவீனம் போன்ற இடையூறுகள் ஏற்படும். இவ்வாறு ஏற்படும் போது கூட மாற்றுக்காக மாவுப்பாலையோ மாட்டுப்பாலையோ கொடுக்க சொல்லாமல் மனித பாலையே கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் கூறுகின்றது. உங்கள் வசதிக்கேற்ப அவர்களை நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் குடியமர்த்துங்கள். அவர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி அவர்களுக்கு தீங்கு செய்யாதீர்கள். அவர்கள் கர்ப்பிணிகளாக இருந்தால் அவர்கள் பிரசவிக்கும் வரை அவர்களுக்காக செலவிடுங்கள். உங்களுக்காக அவர்கள் பாலூட்டினால் அவர்களுக்குரிய கூலிகளை அவர்களுக்கு வழங்கிவிடுங்கள். உங்களுக்கிடையே நல்ல முறையில் இது பற்றி முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் இதை சிரமமாக கருதினால் அவருக்காக இன்னொருத்தி பாலூட்டட்டும். அல் குர்ஆன் அத்தியாயம் 65 வசனம் 6. இன்று தாய்ப்பால் கொடுக்கும் பழக்கம் வெகுவாக குறைந்து வருகின்றது. பெற்ற தாயே தன் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முன் வருவதில்லை. தங்கள் அழகு கெட்டுவிடும் என்று கருதி தாய்ப்பால் கொடுக்காமல் தங்கள் குழந்தைக்கு தாங்களே எதிரிகளாக ஆகிவிடுகிறார்கள். இதில் பால்குடி தாய் மூலம் குழந்தைக்கு பால் ஊட்டுவதெல்லாம் கற்பனையே செய்ய முடியாத நிலை. மார்க்க சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் அனைத்து விஷயங்களுமே முன்மாதிரியாக நிகழும் தௌஹீத் ஜமாஅத்தான் இதற்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும். தாய்ப்பால் கொடுக்க முடியாத தாய்மார்களின் குழந்தைகளுக்கு பால்குடி தாய் மூலம் பால் கொடுக்க வழிமுறையை உயிர்ப்பிக்க வேண்டும். அண்மையில் மேலப்பாளையத்தில் ஏகத்துவ பிரச்சார பணி செய்து கொண்டிருந்த ஆலிமா ஹஜ் பாத்திமா என்ற கொள்கை சகோதரி குழந்தை பெற்றெடுத்து 14 நாட்களில் மூளையில் இரத்தக்கட்டு ஏற்பட்டு இறந்துவிட்டார். பிறந்து 14 நாட்களில் தாயை இழந்த அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு நமது ஜமாஅத்தில் யாரேனும் முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது நகர தலைவர் ரோசன் பொறுப்பேற்று கொண்டு தனது மனைவி மூலம் பால் கொடுக்க ஏற்பாடு செய்தார். இது போன்ற ஒரு கட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.